அப்போ மருத்துவத்துறையில ஜொலிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கை கொடுக்குமா?
மருத்துவத்துறைன்னா செவ்வாய். ஸோ மேஷம், ஏன்னா அவருங்க அவங்களுக்கு மூணாம் இடத்துக்கு வருது. விருச்சிகம் ஆறாம் இடத்துக்கு வருது. ஸோ மேஷம் விருச்சிகம் மருத்துவத்துறை எல்லாம் ஆ சூப்பராக ஆ பாசிட்டிவாக இருக்கும்.
இவங்கெல்லாம் நீட் எக்ஸாம் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவா.
மருத்துவத்துறையிலேயே இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் வந்து குரு அனுகிரகத்தோட ஒரு பெரிய, இப்போ மருத்துவம்னு சொல்லும் பொழுது உனக்கு ரிசர்ச்சும் வரும், சயின்ஸ் சம்மந்தப்பட்டது.
ஆமா.
ஸோ விஞ்ஞானிகள், அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விண் விஞ்ஞானிகளுக்கு உலக அளவில் ஒரு பெரிய சாதனை படைக்கிறதுக்கோ இல்லை ஒரு பெரிய விருது வாங்குவதற்கோ கூட அவங்களுக்கு எல்லாம் இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு வரவே மாட்டேங்கிறது அப்படிங்கிறவங்க வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி சித்தர், அவர் வந்து நீங்கள் அந்த பிராகாரம் சுற்றி வரும்பொழுது அங்கே அந்த வெளிப்பிரகாரத்தில் தன்வந்திரி சித்தர் இருப்பார். அங்கே போயிட்டு அவருக்கு விளக்கேற்றி அவர் வந்து பச்சை தான் சாத்திப்பார். அதனால் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நான் மருத்துவத்துறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.